விஜயின் கிராஃப் ஜனநாயகன் பட பாடலில் கீழ் நோக்கி இறங்கி இருக்கிறது அரசியல் என்றிதான் காரணமாக என சோசியல் மீடியாவில் விவாதம் நடந்து வருகிறது விஜய் பூஜா ஹெக்டே பாபி தியோல் கௌதம் மேனன் மமிதா பைஜு உள்ளிட்ட பலர் நடித்துள்ள ஜனநாயக திரைப்படத்தை இயக்கியுள்ளார் இதுதான் விஜயின் கடைசி திரைப்படம் என சொல்லப்படுவதால் ரசிகர்கள் மத்தியில் இப்படத்திற்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது ஜனநாயகன் படத்தில் விஜய் என்ன அரசியல் பேச போகிறார் என்று அரசியல் வட்டாரத்திலும் ஆர்வம் இருக்கிறது இந்த படத்தின் முதல் சிங்கிள் தளபதி கச்சேரி நேற்று வெளியானது பாடல் வரிகள் விஜயின் அரசியல் என்றியை குறிப்பிடும் வகையில் எழுதப்பட்டுள்ளன விஜய் பிரச்சார வாகனத்தில் இருப்பது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போதே சேர்த்து நடத்தப்பட்டதா என எதிர்த்தர் விமர்சிக்கின்றனர் விஜய் படங்களின் முதல் பாடல்களுக்கு இருக்கும் ஹைப் தளபதி விஜயின் பாடல்கள் வெளியானதுமே வியூஸும் லைக்ஸும் எகருவது வழக்கம் பாடல் வெளியான சில நிமிடங்களிலேயே மில்லியன் வியூஸ்களை அசால்ட்டாக கடந்துவிடும் விஜயின் முந்தைய பட பாடல்களை விட இந்த பாடலுக்கு எந்த அளவு அதிக வியூஸ் இருக்கிறது என்று

பிறகு ரசிகர்களின் மனநிலை மாறியுள்ளதா என சமூக வலைதளங்களில் விவாதம் நடந்து வருகிறது சோசியல் மீடியாவிலும் அரசியல் ரீதியாகவே பாடல் ட்ரெண்ட் ஆகி வருவதால் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் வரவேற்பு இல்லையா என்று விமர்சிக்கின்றனர் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கவிருக்கும் நிலையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வருகிறது ஜனநாயகன் இந்த பட வேலைகளுக்கு பிறகு முழுநேர அரசியலில் களமிறங்குகிறார் விஜய் ஜனநாயகன் படம் தேர்தல் நேரத்தில் அவருக்கு கை கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா